ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இப்போது சொல்வதை கவனமாக கேள். உன் விதிக்கு ஒரு கும்பிடி போட்டுக்கொண்டு நான் சொல்லும் காரியத்தை நீ செய்ய வேண்டும் என் தங்கமே. எத்தனையோ காரியங்களை தாண்டி வந்திருப்பாய். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களை ஒரு பாடமாக எடுத்து வைத்திருந்திருப்பாய். இதற்கு முன்னால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியாமல் நீ செய்த தவறுகளை இப்போது உணர்ந்திருப்பாய். இப்போதெல்லாம் யாரை பார்த்தாலும் உடனடியாக அவர்களை எடை போட்டு விடுவாய். யார் இவர்கள், எப்படி பேசுகிறார்கள், எதற்காக பேசுகிறார்கள் என்று துல்லியமாக எடை போட கற்றுக்கொண்டு விட்டாய் என் அன்பு பிள்ளையே. எதையும் யோசித்து செயல்படும் திறனும் இப்போது உன்னிடத்தில் வந்துவிட்டது. யாரிடத்திலும் இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று கேட்பதையும் விட்டுவிட்டாய். நல்லவர்கள் போல நாடகம் ஆடி புதை குழியில் தள்ளிவிடுகிறார்கள் என்பதை தெரிந்ததற்கு பிறகுதான் நீயும் இப்படி மாறியிருக்கிறாய். எத்தனையோ இழந்து விட்டாய். இழந்ததும் கிடைக்காமல் தவித்துதான் வருகிறாய். இப்போதெல்லாம் தடைகளும் அதிகமாகி விட்டது. முதலில் தெய்வத்தை வணங்குவதற்காகவாவது நேரங்கள் கிடைத்தது. தெய்வத்தை வணங்கி மன ஆறுதலை பெற்றுக் கொண்டிருந்தாய். இப்போதெல்லாம் அதற்கும் நேரமில்லை உனக்கு. தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதுவும் செய்ய முடியாமல் தடைகள் வேறு உனக்கு. இப்படி தடைகளுக்கு மேல் தடைகள் வந்து கொண்டிருக்கிறது என் பிள்ளையே. எந்த காரியத்தை கைத்தொட்டாலும் அதில் முழுமையான மனதோடு உன்னால் செயல்பட முடியாமல் தவிக்கிறாய். தங்கமே, உறக்கத்திலிருந்து எழுந்திருக்க மனமில்லாமல் இப்படியே போய்விடலாமா என்று கூட நினைத்து விடுகிறாய். உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நானும் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கிறேன். தங்கமே, நீ இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது. உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் உன் தலைவிதிக்கு மிக பெரிய ஒரு கும்பிடை போட்டுக்கொண்டு நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் தங்கமே. உனக்கு பிடிக்காததுதான் உனக்கு கிடைக்கப் போகிறது. இத்தனை நாள் நினைத்ததை பெற்று நீ இப்போது கஷ்டப்படும் வாழ்க்கை உனக்கு போதும். இனிமேல் நீ விரும்பாததை கிடைத்து அதை பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியோடு வாழத்தான் வேண்டும். இதுதான் இனி நடக்கப் போவது. விரும்பாதது என்ன கிடைக்கப் போகிறது தாயே என்று கேட்கிறாயா? அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை சற்று திரும்பிப்பார்.
எதை எதை ஆரம்பத்தில் நீ தவறு என்று ஒதுக்கி வைத்தாயோ, உன் வாழ்க்கையில் இது எல்லாம் வேண்டாதது என்று ஒதுக்கி வைத்தாயோ, அதுவெல்லாம் தான் உன் வாழ்க்கையின் மாற்றத்திற்கு இப்போது கிடைக்கப் போகிறது. உனக்கு விருப்பமில்லை, எனக்கு பிடிக்கவில்லை என்று நீ ஒதுக்கிய அத்தனையுமே உன்னை தேடி வரப்போகிறது. விருப்பமில்லை என்று நீ ஒதுக்கி வைத்த அதுவெல்லாம் உன்னை வாழ வைக்க காத்திருக்கிறது. இதற்காகத்தான் சொன்னேன், அன்பு பிள்ளையே, மிக பெரிய ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் தொடக்கமாக போகிறது. உன் விதிக்கு மிக பெரிய ஒரு கும்பிடை போட்டுவிட்டு நான் என் வழியில் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். தங்கமே, விருப்பமல்லாதது கிடைக்கப் போகிறதே என்று வருந்தாதே. நீ அன்று தெளிவில்லாத மனதோடு அதை நீ ஒதுக்கி வைத்தாய். அதை ஒதுக்கி வைத்த காரணம்தான், நீ விருப்பப்பட்டு ஏற்றுக்கொண்ட காரணம்தான் அத்தனையும் உன் வாழ்க்கையை அளித்தது. உண்மை நிலவரத்தை புரிந்து கொள். நான் என்ன காரணமும் இல்லாமல் இதை உன்னிடத்தில் தெரிவிக்க மாட்டேன். மிக பெரிய ஒரு காரியம் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்க காத்திருக்கிறது. உன்னை வேண்டாதவன் என்று ஒதுக்கி வைத்த அத்தனை பேரும் வாயில் கை வைத்து உன்னை அண்ணாந்து பார்க்கப் போகிறார்கள். எப்படி எப்படி என்ற கேள்வி அனைவரிடத்திலும் வரப்போகிறது. இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீர வேண்டும். அப்படிப்பட்ட மாற்றம் உன் அருகில் வந்துவிட்டது. தடையை நீயே கொடுத்து விடாமல் உன் அன்னை சொன்ன வாக்கை மனதார நீ விரும்பி ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை அமோகமாக மாறும் தருணம் வந்துவிட்டது. நம்பிக்கை இருக்கிறதா உனக்கு? அந்த நம்பிக்கை இருந்தால் உன் நம்பிக்கையை எனக்கு உன் காணிக்கையாக காட்டு. ஓம் சக்தி. நன்றி.